வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் kavi nayaki. என்ன தான் கீரை குழம்பு டேஸ்ட்டாக சமைச்சாலுமே எங்கள் வீட்டில் சாப்பிட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்னோடய கீரை குழம்பு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஒரு கட்டு பாழுக்கு கீரை எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு டம்ளர் ரேஷன் பருப்பு எடுத்து கழுவி க்ளீன் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா குக்கரில் தண்ணி வச்சு அந்த பருப்பையை கொட்டி, ஏன்னா ரேஷன் பருப்பு சீக்கிரம் வெந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா தேவையான அளவு கழுவி க்ளீன் பண்ணி போட்டுக்கிட்டேன். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி போட்டுக்கிட்டேன். கட் பண்ணி இதெல்லாம் பருப்பில் போட்டு நல்லா வேக வச்சு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தாளிப்புக்காக ஒரு சின்ன ஜாரில் சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, யானை பெருங்காயம், காஞ்ச மிளகா ரெண்டு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு இது எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா என்னோடய வடகம் போட்டு தாளித்தா ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். வட வடகத்துக்கு பதிலாக நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். பருப்பு நல்லா வெந்த பின்னாடி கீரையை போட்டு நல்லா வேக வச்சுட்டேன். அந்த பருப்பையும் கீரையும் நல்லா வெந்துட்டு போது கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை வாசத்துக்காக போட்டால் ரொம்பவே வாசமாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் என்னோடய செடிக்கு ஊற்றிட்டேன். என் செடி ரொம்ப க்ரோத்தாக வளரணும்னு. அப்புறம் நல்லா வெந்த பின்னாடி அதை கடைஞ்சி எடுத்துகிட்டு உப்பையும் கொஞ்சோண்டு புளியும் போட்டு தா கடைஞ்சிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வாணலில் நான் அரைச்சி வச்சிருந்த விழுதை போட்டு நல்லா வறுக்கும்போது ரொம்பவே ஸ்மெல்லாக இருந்தது. நல்லா கருக்கிற வரைக்கும் வறுத்துட்டு அப்படியே எடுத்து தாளிச்சிட்டேன். ரொம்பவே வாசமான கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.